அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று ஞானி பிருந்தாவனர் Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இன்றைய சித்தர்களின் ஆன்மீக ரகசிய உரையில் நாம் பார்க்க இருப்பது பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தத்தை பற்றிய UnmaiSiddhargal கூறும் விளக்கத்தினையும் இப்பொழுது நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கும் பஞ்சாமிர்தம் என்கின்ற பல கலவையினை பற்றிய விளக்கத்தினையும் இன்று பார்ப்போம். பஞ்சாமிர்தம் கேட்கும்போதே ஒரு தித்திப்பான ஒரு உணர்வு வருகின்றது. உண்மையில் ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு விஷயந்தான் அந்த பஞ்சாமிர்தம். உண்மையில் இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டோம்னா வியாதிகள், உடலில் இருக்கக்கூடிய பலவிதமான வியாதிகள் குணமாகும். உண்மை பஞ்சாமிர்தம். சித்தர்கள் கூறும் பஞ்சாமிர்தத்தை நீங்கள் பருகிவிட்டால் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும். இங்கே பழக்கத்துல பஞ்சாமிர்தம் அப்படின்னு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? எத்தனை விதமான பழங்கள், குறிப்பாக பார்த்தோன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, மாதுளம்பழம், என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ, பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து சர்க்கரை, தேன், நெய், என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ, என்னென்னலாம் சாப்பிடுவீங்களோ எல்லாத்தையும் கொட்டி நல்லா கலவையாக கிண்டி அதை தான் பஞ்சாமிர்தம்னு கொடுக்குறாங்க. அதை தான் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதில் ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த டயாபட்டிக் பேஷண்ட்லாம் அந்த பஞ்சாமிர்தத்தை சாம்பிளுக்கு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொடுங்க, எனக்கு டயாபட்டிக் இருக்குது, எனக்கு சர்க்கரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சாப்பிடுவாங்க. ஐயா, ரொம்ப கொடுமையான விஷயம். பஞ்சாமிர்தத்தை நீங்கள் பருகினால் உங்களுடைய சர்க்கரை வியாதி, டயாபட்டிக்ஸ்லாம் பறந்து ஓடி போயிடும். ஆனால் இந்த பஞ்சாமிர்தம் உண்மை பஞ்சாமிர்தமானா கிடையாது. எல்லாத்தையுமே நாங்கள் ரெண்டு விதமாக உங்களுக்கு சொல்கிறோம், அண்ட தத்துவம், பிண்ட தத்துவம். அண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தம், பிண்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தம், ரெண்டுத்துக்கான டெஃபினேஷன் விளக்கம் தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ம் அப்போ அண்டத்தில் இருக்கிற பஞ்சாமிர்தத்தை பற்றி தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். என்னவா இருக்கு? உண்மையான விஷயம் என்னன்னா, பஞ்சாமிர்தத்தில் கனிகள், ஐந்து விதமான கனிகள், அதாவது பஞ்சாமிர்தம் ஐந்து அமிர்தங்கள் ஒன்றாக சேர்ந்தால் அது பஞ்சாமிர்தம். என்ன ஐந்து அமிர்தம்? ஐந்து விதமான பழங்கள் தான் ஐந்து விதமான அமிர்தம். எதனுடன் தொடர்புடையது? பஞ்சபூதத்தின் ஆதிக்கம். ஒவ்வொரு அந்த கனியிலையும் ஒவ்வொரு கனிக்கு உண்டான ஒவ்வொரு பூதம் அதிகமாக இருக்கும். அந்த கனிகள் தான் பஞ்சாமிர்தமாக செய்யப்பட்டது. முன்பு காலத்துலலாம் ஆலயத்தில் நாங்கள் சொல்கிற இந்த பஞ்சாமிர்தம் தான் செஞ்சு கொடுத்தாங்க. அதனால தான் கோயிலில் போய் இந்த பஞ்சாமிர்தம்லாம் வாங்கி சாப்பிட்டோன்னா உடம்புல இருக்க வியாதிகள் குணமானுச்சு. ஆனால் இன்றைக்கு பஞ்சாமிர்தம்னு எல்லா பழத்தையும் போடுறாங்க. இதில் உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் சொல்கிறது என்னன்னா, இந்த பழங்கள் ஐந்து விதமான பழங்கள்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மா, பலா, வாழை அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கணிகளும் இரண்டு கனிகள் தேவகனிகள்னு சொல்லக்கூடியது மறைக்கப்பட்டிருக்கு. அந்த மறைக்கப்பட்டதை உண்மையான சித்தர்கள் வழி ஆன்மீக தேடல் உள்ள அன்பர்களே, நீங்கள் தேடிதான் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொல்வோம் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஏன்னா இது கொஞ்சம் சீக்கிரட்டாக தான் வச்சுருக்காங்க. ஏன்? karma வை போக்குது, வியாதியை போக்குது. அதனால இது கொஞ்சம் சீக்கிரட்டாக தான் வச்சுருக்காங்க. இந்த மா, பலா, வாழைன்னு சொல்லக்கூடிய முக்கணிகள், அதுக்கப்புறம் இரண்டு தேவகனிகள் மறைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த ஐந்து விதமான பழங்கள் சொல்லியிருக்கோம். அந்த இரண்டு பழங்கள் மறைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கோம். இது எதனுடன்னா அந்த பஞ்சபூதத்தோட தொடர்புடையது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களோட ஆதிக்கம் அதிகமாக ஒவ்வொரு பழத்திலையும் உள்ளது. இதை நீங்கள் தேடி கண்டுபிடித்து பஞ்சாமிர்தத்தினை கலக்கி நீங்கள் உண்டு நோயற்ற வாழ்வினை வாழலாம். உண்மையில் சித்தர்கள் சொல்லும் பஞ்சாமிர்தம் அது எங்க இருக்கு அப்படின்னா, நாம் நம்முடைய உடலாகிய பஞ்சபூதத்தின் கலவை தான் நம்முடைய உடல். அங்கதான் இருக்கு அந்த பஞ்சாமிர்தம். இது அற்புதமா ஒரு சித்த புருஷர் பாடுறாரு பாருங்க. கஞ்சாபினியுடன் கள்ளுண்டு வாடாமல் பஞ்சாமிர்தத்தை பருகுவது எக்காலம். சித்தர்கள் எல்லாம் கஞ்சா அபின்லாம் குடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்கன்னு தயவு செய்து நீங்கள் இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படிலாம் அவங்க இல்லைங்கிறது இந்த பாடல்லேன்னு தெரியும். கஞ்சா அபினுண்டு கல்லுண்டு வாடாமல், இதெல்லாம் ஒரு வாட்டத்தை கொடுக்கின்றது. இந்த பஞ்சாமிர்தத்தை பருகுவது எக்காலம்னு பத்ரகிரியார் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு பாருங்க. அப்பொழுது உண்மை பஞ்சாமிர்தம், சித்தர்கள் சொல்லக்கூடிய பஞ்சாமிர்தம் என்ன? அது நம் உடலினுள் இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தின் கலவை. ஐந்து ரெண்டு திங்கள் தான் இந்த உடம்பு. அதாவது பத்து மாதம், ஏறக்குறைய ஒம்பது டு பத்து மாசங்கள். ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மாதமும் கருவறையில் குழந்தை வளரும் பொழுது ரெண்டு ரெண்டு மாதம் வந்து ஒவ்வொரு பூதத்தோட ஆதிக்கத்துல தான் பத்து மாதங்கள் ஒரு சிசுவானது கருப்பையில் வளர்கின்றது. அந்த சிசு வெளிவரும் பொழுது அந்த பஞ்சபூதத்தோட முழு ஆதிக்கத்தோட வளர்ச்சியில தான் அந்த சிசு வெளிவந்து குழந்தையாக வளர ஆரம்பிக்கின்றது. இந்த உண்மை பஞ்சாமிர்தம் நமக்குள் இந்த பஞ்சபூதங்களை எப்படி நாம் கலக்க வேண்டும்? ஐந்து பழங்களை கலந்தா அது பஞ்சாமிர்தம் வெளியில இருக்கு. உங்கள் உடலினுள் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களை நீங்கள் கலக்கும் கலையை கற்றுக்கொண்டு ஒரு உண்மையான சித்த புருஷராகிய குரு மகான்களிடம் நீங்கள் கற்றுக்கொண்டு அந்த கலவை உங்களுள் கலந்துவிட்டால், பஞ்சபூதத்தின் கலவை உங்களுள் கலந்துவிட்டால் ஒரு அமிர்தம் ஒன்று உங்களுக்கு இறங்கும். அந்த அமிர்தத்தை ஒரே ஒரு சொட்டு நீங்கள் பருகிட்டீங்கன்னா அந்த அமிர்தம் உங்களுக்கு இறங்கிடுச்சுன்னா உங்கள் உடம்புல இந்த கலந்து பஞ்சபூதங்களும் கலந்து அன்ன ஆகாரம் ஊன் உறக்கம் என்பது உங்களுக்கு கிடையாது. நித்தியனா இருக்கலாம். இதுதான் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வுக்கு உண்டான கீ.
இது ஒரு முக்கியமான கீ, பஞ்சபூதங்களை கலவையாக்குறது. அதுதான் பஞ்சாமிர்தமாக சொல்லப்பட்டது. நல்ல அற்புதமான விஷயம், நல்லா உணர்ந்து புரிஞ்சுங்க. நம்ம உடலினுள் பஞ்சபூதங்கள் இணைந்திருக்கின்றது, கலந்திருக்கவில்லை. அந்த இணைந்திருக்கக்கூடிய பஞ்சபூத ஆற்றல்களை நாம் ஒரு சில யோக சாதனைகளை குரு முகாந்திரமாக அறிந்து கொண்டு அந்த இணைந்திருப்பதை கலந்து விட்டீர்களானால் நீங்கள் அனைவரும் ஞான முக்தி அடைந்து மரணமிலா பேரின்ப பெருவாழ்வை அடைந்து விடலாம்.